முதலாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. இரண்டாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் மாவிலங்காவில் A S K Surya brother. மூன்றாவதாக தஞ்சை களம் கண்ட வேங்கை தமிழரசன் பல்லவராயர் புனல்வாசல் கருப்பரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர். பைய பைய ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஒன்பது வண்டிகள். சாரதிகள் கவனம், வாழம் வழுக்கும் கவனம், மழை பெஞ்சிருக்கு, தண்ணி கிடக்கு, சாரதிகள் கவனம், கயிறு கவனம்.
ஓடி ஓடி.
முதலாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. வேகத்தோட கவனம், பாலம் வழுக்கும் வழுக்கும், கயிறு கவனம், சாரதிகள் மாடு ஓட்டாதே, கயிறு கவனம், பாலம் வழுக்கும். இரண்டாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் மாவிலங்காவையில் A S K Surya brother. வேகத்தோட இறக்கம் கவனம். மீண்டும் முதலாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் செல்வநேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளையூர் வேரன் குமார் வாத்தலைகாடு நீலகண்டன்.
அவனுக்கு வேணும் அவனுக்கு.
தற்பொழுது இரண்டாவதாக
ஆ அப்படி ஸ்லோ ஸ்லோ
அரசர் குலம் தர்மசாஸ்திர ஐயனார் துணை. வளைவு கவனம், பைக்கிற்கு வளைவுல கவனம். நான்காவதாக தஞ்சை மாவட்டம் கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதேஷ். மாடு உங்களுக்கு வலது பக்கம், சாரதிகள் திரும்பணும் கவனம்.
ஸ்லோ பையன்.
உங்களுக்கு வலது பக்கம் மாடு திரும்பணும் கவனம், கடந்துருவு. அப்படியே உங்களுக்கு வலது பக்கம் தரத்துல எந்த பைக் வைக்க முடியாது. மீண்டும் முதலாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக.
ஓடி ஓடி ஓடி.
இரண்டாவதாக அரசர் குலம் சிவந்தி அம்மன். தற்பொழுது இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர்ஸ் மாப்பிள்ளை பிரதர்ஸ். மூன்றாவதாக குண்டேந்தல் பட்டி அவந்தி தேவன் லயா நாச்சியார் கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகாசிரி தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர்கள். நான்காவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் மாவிலங்காவையில் A S K Surya brothers.
மடி மடி.
ஐந்தாவதாக வெள்ளையபுரம் யூசுப் அஜ்மல் கான் மாறன் டிரேடர்ஸ் கிழக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம்.
ஸ்லோ ஸ்லோ
மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர். இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் கரம்பக்காடு செங்காந்தல் அருண் மாப்பிள்ளை பிரதர் யார் பைய போட்டியா? மூன்றாவதாக கழனிவாசல் வீர,
ஸ்லோ போய்க்க.
மூன்றாவதாக தஞ்சை கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர். நான்காவதாக அரசர்குளம் சிவந்தி அம்மன் இரட்டவையில் தங்கம் நினைவாக.
ஓடி ஓடி
ஐந்தாவதாக மருதுபுரப்பா. பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க, பைக் வாங்க. இதெல்லாம் பைக் விட்டோம்னா கூடி போயிரு. இப்படி வந்துருங்க, வந்துருங்க மாமா.
ஓடி ஓடி
முதலாவதாக செல்வ நேந்தன் ஏ என் சுந்தரராஜன் சேர்வைகாரன். சைடுல ஒரு பைக் இப்படி வாங்க, உங்களை மேல சொல்றேன், போங்கப்பா முன்னாடி.
ஓடி ஓடி ஓடி
மீண்டும் முதலாவதாக எட்டியத்தை வீரமுனி ஆண்டவர் செல்வ நேந்தல் ஏ என் சுந்தரராஜன் சேர்வைகாரன் நினைவாக.
ஸ்லோ ஸ்லோ போய்.
இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர்கள். முன்னேற்றல் பட்டி அவந்தி தேவன் லயானா. தம்பி அண்ணே, தம்பி நீங்க என்ன சொல்றீங்க? பரிசளிக்க போறீங்களா இல்லையா? ஏன் மாட்டுக்கிட்ட போய் விட்டுற? மூன்றாவதாக மருதூர் என் எஸ் அக்தர் மாவிலங்காவையில் ஏ எஸ் கே சூர்யா பிரதர். ஆறாவதாக அரசர்குளம் சிவந்தி அம்மன் தர்மதாஸ் ஐயனார் ரெட்டவைகள் தங்க விளைவாக. தற்பொழுது ஏழாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் அரிம்பளம் நேஷனல் டெய்லர் சேத்துமேல் செல்லையனார் சிதம்பரம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்த ஒன்பது வண்டிகள்.
ஓடி ஓடி ஆமாம்.
முதமாடு எட்டியத்தலி வீரமுடி ஆண்டவர் செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர்கள் குண்டாந்தல் பட்டி அவந்தி தேவன் லயா நாச்சியார். மூன்றாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் மாவிலங்காவையில் A S K Surya brother. நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கானா தஞ்சை மாவட்டம் கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர்ஸ். கார சென்டர்ல வை, எங்க போற நீ? சென்டர்ல வை கார குறைச்சுக்க.
ஸ்லோ பண்ண போய்.
ஐந்தாவதாக அரிம்பளம் தர்ம தற்பொழுது ஐந்தாவதாக அரசர்குளம் சிவந்தி அம்மன் தர்மசாஸ்திரி ஐயனார் ரெட்டவையில் தங்கம் நினைவாக நீலகண்டன். ஆறாவதாக கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர்ஸ் மாப்பிள்ளை பிரதர்ஸ்.
ஸ்லோ பண்ணு ஸ்லோ பண்ணு.
ஏழாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் நேஷனல் டைலர் சிதம்பரம்.
ஒன்பது வண்டியிலும் ஆறு மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக தஞ்சை மாவட்டம் peravurani தாலுகா கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர்கள் குண்டேந்தல் பட்டி அவந்தி தேவன் லயா நாச்சியார் பைக்கெல்லாம் தள்ளி வாங்க. ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் இளையராஜா பள்ளத்தூர் நேசமணி அரி.
ஓடி ஓடி
இரண்டாவதாக செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர். ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளையோர் பேரன் குமார் நீலகண்டன்.
ஓடி ஓடி ஓடி
மூன்றாவதாக மருதூர் என் எஸ் எம் அக்தர் மாவிலங்காவையில் சூர்யா பிரதர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா நாட்டாணி கோட்டை கருத்த கண்ணன். நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான் மாடர்ன் ரேடர் நீலகண்ட பிள்ளையார் ஆசியோடு விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பால சுந்தரம் மேலப்பட்டு சந்துரு. ஐந்தாவதாக ரெட்டவையில் தங்கம் நினைவாக நீலகண்டன். அரசர் குளம் சிவந்தி அம்மன் தர்மசாஸ்திர ஐயனார் ஓட்டி வருகின்ற சாரதி ஈட்டி மணி கட்ட. ஏழாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் அரிம்பளம் சேத்துமேல் செல்லையனார் நேஷனல் டெய்லர் சிதம்பரம்.
அதுதான்.
ஒன்பது வண்டியில ஆறு மாடு தனியா, ஏழாவது மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக கழனி வாசல் வீர தமிழச்சி பூர்விகாஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் குண்டேந்தல் பட்டி அவந்தி தேவன் லயா நாச்சியார்.
தள்ளி தள்ளி வேணாம். ஆ அப்படி.
இரண்டாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக. மூன்றாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அத்தர் மாவிலங்காவையில் A S K Surya brother. நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான் விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர் மாப்பிள்ளை பிரதர்.
ஆ ஓடி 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 ஓடி.
ஆறாவதாக அரசர்குளம் சிவந்தி அம்மன் ரெட்டவையில் தங்கம் நினைவாக நீலகண்டன். தெற்கு நாட்டாணி கோட்டை கிராமத்தார்கள் இளைஞர்களின் சார்பாக இணைந்து நடத்தப்படும். மாடு பக்கத்தில் ஒரு தள்ளி வாங்க. இரண்டாவதாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் செல்வனேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக மாங்குடி இளையோர் பேரன் குமார் நீலகண்டன் ஓட்டுற மாடு.
இப்போ முன்னாடி வந்துட்டு வண்டி.
அப்பா பைக்கால தள்ளி வாங்க தள்ளி வாங்க, வீடியோ ரொம்ப பக்கத்துல இருக்கா பாவம். மூன்றாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அத்தர் மாவிலங்காவையில் A S K Surya brother Mavilangavayal சுப்பையாவும் கருத்த கண்ணன் ஓட்டுற மாடு.
தாதா
நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான் மாடர்ன் ரேடர் நீலகண்ட பிள்ளையார் ஆசியோடு விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். கால சுந்தரமும் மேலப்பட்டு சந்திரன் ஓட்டுற மாடு.
ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் கரம்பக்காடு செங்காந்தல் அகன் பிரதர்ஸ் மாப்பிள்ளை பிரதர்ஸ் மணக்காவலசி அருணும் விக்ராந்த் ஓட்டுமார். ஆறாவதாக அரசர் குளம் சிவந்தி அம்மன் ரத்னவயல் தங்கம் நினைவாக நீலகண்டன் சுந்தரராஜன் சேர்வைகார நினைவாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர். யா பைக் வாங்கய்யா, பைக் வாங்கய்யா, பைக் வாங்கய்யா, கார் போட்டுமியா. மூன்றாவதாக மரங்கூர் என் எஸ் எம் அக்தர் மாவிலங்காவையல் சூர்யா பிரதர்ஸ். நான்காவதாக வெள்ளையபுரம் யூசுப்யா. வாங்க பாரு, என்னையா பத்து பைக்கு போட்டு இப்படி பண்றீங்களே, என்னையா பண்ணுவா? இப்படி அங்க மாடு ஓட்டுறாங்கயா, என்னையா அப்படி சொல்றீங்க? எவ்வளவு தூரம் பொறுமையா சொல்றேன், இப்படியாவது வாங்க விளம்பரம் வேண்டிய விட்டீங்க, அப்புறம் அதுவும் பண்ண மாட்டேன்னா என்னையா பண்ண போறியா?
ஆ ஸ்லோவாக போய்,
எங்க பாப்போம்? செல்வ நேந்தலா கழனி வாசலா? செல்வ நேந்தலா கழனி வாசலா?
ஆ ஸ்லோவாக போய், ஸ்லோவாக
பச்சைக்கொடி வரிசை வரிசை கட்டிக்கங்க, மாடுகளை வரிசை கட்டிக்கங்க.
ஆ ஸ்லோவாக போய், ஆ ஸ்லோவாக போய், அண்ணே ஸ்லோவாக போய், அண்ணே ஸ்லோவாக போய், ஸ்லோ ஸ்லோவாக போய். ஆ ஓகே, ஸ்லோவாக போய்.
ஸ்லோ ஸ்லோ
மீண்டும் முதலாவதாக செல்வ நேசல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர்.
ஸ்லோ ஸ்லோ
இரண்டாவதாக கழனிவாசல் வீரத்தமிழச்சி பூர்விகாசிரி வீரபாண்டி அம்பலம் கொண்டேந்தல் பட்டி அவந்தி தேவன் லயா நாச்சியார்.
ஸ்லோ பை.
மூன்றாவதாக மருந்தூர் என் எஸ் எம் அன்சர் மாவிலங்காவையில் A S K Surya brother. மூணு மாடு தனியா. முதல் மாடு செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர். இரண்டாவதாக குண்டேந்தல் பட்டி அவந்தி தேவன் லயா நாச்சியார் கழனி வாசல் வீர தமிழச்சி பூர்வீகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர்கள்.
ஓடி ஓடி ஓடி
மூன்றாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அத்தர் மாவிலங்காவையில் A S K Surya brother. மூணு மாடு தனித்தனியா. மாங்குடி இளையவர் பேரன் குமாரா, கழனி வாசல் இளைய ராஜாவா, மாவிலங்காவையில் சுப்பையாவா, வாத்தலைகாடு நீலகண்டனா, பள்ளத்தூர் நேசமணி அரியா, நாட்டாணி கோட்டை.
அவருக்கு வழியை விடுங்கப்பா, அவர் போகட்டும்.
ஒரு ஆளுகளுக்கு வழிய விட மாட்டேங்கிறீங்க. ஆனா பழிச்சர்ல ஒரு அண்ணன் அவரை வழி விடலையா? அவர் எங்க போகணுமா பாவா? முத மாடு வந்தா வீடியோ தான் வருது, நம்ம பைக் இல்லையா? முத மாடு செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர். இரண்டாவதாக கழனிவாசல் வீர சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் அவர்களுடைய மாடு.
வீர தமிழச்சி பூர்வீகா
ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளையவர் பேரன் குமார் வாத்தலைகாடு நீலகண்டன்.
விட்டு விட்டு
இரண்டாவதாக தஞ்சை மாவட்டம் peravurani தாலுகா கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ குண்டேந்தல்பட்டி அவந்தி தேவன் லயா நாச்சியா தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர்கள் ஓட்டி வருகின்ற
ஓடி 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 வேணாம் வேணாம். அதுக்குள்ள போக முடியாது அப்புறம். ஸ்லோ ஸ்லோ
இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம். கார்போர்டு கார்போர்டு கார்போர்டு. இதுதான் நான் செய்யக்கூடாதுன்னு சொல்றேன். ஒண்ணு போங்கயான்னு சொல்லிட்டேன். இதுக்கு மேல உங்களை நான் என்னத்தை சொல்றது? நாலு பேர் பேசக்கூடாதுன்னு பாக்குறேன்.
பார்த்து பார்த்து மாடு
அளவோட பண்ணுங்க. மீண்டும் முதலாவதாக செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர்.
ஆ ஸ்லோவாக போய்.
இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் குண்டேந்தல் பட்டி அரந்தி தேவன் லயா நாச்சியார்.
அதான் ஓடி ஓடி லைட்டாக ஓடி. அதான் ஓடி ஓடி லைட்டாக ஓடி.
மூன்றாவதாக மருதூர் என் எஸ் எம் அக்தர் மாவிலங்காவையில் சூர்யா பிரதர். மூணு மாடு தனியா, அதுல முத மாடு தனியா. மீண்டும் முதலாவதாக செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர். போய்கிட்டே இருக்கட்டும், போய்கிட்டே இருக்கட்டும், போய்கிட்டே இருக்கட்டும், போய்கிட்டே இருக்கட்டும், போட்டும். முதமாடு செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர்.
ஸ்லோவாக போய்.
இரண்டாவதாக கழனிவாசல் போட்டுமியா போட்டுமியா. இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி கார் போட்டுமியா.
ஆ ஸ்லோவாக போய்.
கார் லேசா போட்டும், கார் போட்டு லேசா. இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ கொண்டேந்தல்பட்டி அவந்தி தேவன் லயா நாச்சியார் தெற்கு நாட்டாணி கோட்டை ரேக்லா நண்பர்கள். மூன்றாவதாக மருந்தூர் என் எஸ் எம் அக்தர் மாவிலங்காவையில் A S K Surya brother. மீண்டும் முதலாவதாக செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர் அவர்களுடைய.
ஓடி மாடு மாடு போயிடும்.
இரண்டாவதாக கழனி வாசல் வண்டி இடக்கு பழகா கவனம். மீண்டும் முதலாவதாக செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர். இரண்டாவதாக கழனி வாசல் கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு. இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ வீரபாண்டி அம்பலம் குண்டேந்தல்பட்டி அவந்தி மருந்தூர் என்ன சமான்கார் பையன் கார் பையன் வீரமுனி ஆண்டவர். காரக்குறை.
அது சென்றாச்சு.
மீண்டும் முதலாவதாக செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக எட்டியத்தளி வீரமுனி ஆண்டவர். போதும்.
ஆ ஓடி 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 ஓடி.
இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகா ஸ்ரீ கார் போட்டு கார் போட்டு மாடு கூட கிளம்பிருச்சு. கார் போட்டு இப்ப போ இப்ப போ. நீ போய் தொலைங்கிற அந்த பைக்கு ஏன்டா நான் டூலியம் பண்றிய? மாட்டையா ஓட்ட விடுங்கயா. இரண்டாவதாக கழனிவாசல் வீர தமிழச்சி பூர்விகாஸ்ரீ. மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் மருந்தூர் என் எஸ் எம். முதலாடு செல்வ நேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக வளைவு கவனம்.
அதான் மாடை விட்டுட்டு போகட்டும் அண்ணே. அதான் இதில் விட்டு மாடு போகட்டும்.
நிப்பாட்ட வேண்டியதானே. அது போய் விட்டு விட்டு
மீண்டும் முதலாவதாக செல்வநேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன்
ஸ்லோ போய்க்க. ஆ ஸ்லோ ஸ்லோ ஆ ஸ்லோ போய்க்கண்ணே.
குண்டேந்தல்பட்டி அவந்தி தேவன் லயா நாச்சியார்
கரிச்சாங்குதிரையினுடைய உரிமையாளர் நாடு போன கையோட கரிச்சாங்குதிரை சீட்டு குலுக்கல் சீட்டு குலுக்கல் சீட்டு குலுக்கல். கொடி வந்த நாலு பேரும் தயாரா இருக்க மாடு திரும்பி வந்திருக்கேன்.
ஆனால் மாடை விட்டுருண்ணே.
எதிர் வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி சிவகங்கை மாவட்டம் ஏம்பல்
ஆனால் விட்டு விட்டு போ. ரெண்டு ஒன்றா வருதானே.
எட்டியந்தளி வீரமுனி ஆண்டவர் அவர்களுடைய மாடு.
அருகாமையில் உள்ள
இரண்டாவதாக மருங்கூர் என்ன சார்
பார்வையாளர்களே ஓரா முடிவாங்க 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 வாங்க சீக்கிரம் நாலு பேரும்.
செல்வநேந்தல் முதமாடு செல்வநேந்தல் ஏ என் ஆர் சுந்தரராஜன் சேர்வைகாரர் நினைவாக எட்டியந்தளி வீரமுனி ஆண்டவர்.
ஸ்லோ ஸ்லோ ஆ ஸ்லோ போய்க்க.
இரண்டாவதாக மருங்கூர் என் எஸ் எம் அக்தர் மாவிலங்காவையில் சூர்யா பிரதர்.
ஆ ஓடி ஓடி.
மூன்றாவதாக கழனிவாசல் வீரகாசிரி.
ஓர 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 மாடு இலங்கைக்கு வந்தாச்சு. ஓர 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 இதோ பெரிய மாட்டு போறோம் வந்தாச்சு. ஓரா அண்ணே அப்படியே முன்னாடி கொண்டு கொடிய கொடிய வாங்கிருங்க. கரெக்டா கொடிய வாங்கிருங்க.
இன்னும் நாலு சீட்டு பந்தயம் நடத்தணும்.